வணக்கம், நான் உங்கள் அதீதன். கட்டுரை குண்டடிக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து வயல் பொன்னாங்கானி அப்படி எல்லா இதுவும் செய்யணும். அதை பற்றி என்ன மாதிரி எப்படி செய்யணும்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சொள்வோம் வாங்க. பொன்னாங்கானி எத்தனை எவ்வளோ காலத்தில் வளரும், வளர்ந்து வரும்?
நாங்கள் நட்டு பாத்தியெல்லாம் நான் தான் கட்டணும்.
ம். நீங்களாம் கட்டணுங்க. ஆ ஆ.
நான் தான் கட்டணும். எல்லாம் நீட்டாக பாத்தி கட்டி எல்லாம் கொடுப்பேன்.
ம்.
எல்லாம் அப்படி கொடுத்தா பொம்பளை ஆட்கள் வந்து நடுவிடும்.
நடுவீங்களா?
நடுவினா ஒரு மாதம்,
ஒரு மாதம் காணும்.
31 30 நாள், 30 நாளில் அதை அறுவடை செய்கிறோம்.
30 நாள். ஆ.
அறுவடை செய்கிறோம். திருப்பி வளர்க்குறோம்.
ஆ.
திருப்பி வளர்க்குறோம்.
ஆ, வெட்டினா அப்புறம் திருப்ப மேலே
திருப்பி வளர்க்குறோம். இப்போ இதெல்லாம் வண்டியாச்சு சார். திருப்பி வளர்க்குறோம்.
வெட்டி திருப்ப வருது.
திருப்பி வளர்க்குறோம்.
ஆ.
திருப்பி நான் உரம் கொடுக்குறோம்.
அப்படி எத்தனை நேரம் வட்டி வட்டி எடுக்கலாம்?
அப்படி எங்களோட பசலையில் காணியில் பசலை குறைஞ்சதுன்னு சொன்னால் அதை நாங்கள் கட் பண்ணிக்குவோம்.
ஆ. ஆ.
என்னன்னு சொன்னால் அதில் அந்த இலியல் விதைகளை தெரியுது.
சரி, முன்ன முன்ன.
என்ன இலியல் எல்லாம் சின்ன வந்து சின்ன விதைகளை நாங்கள் அதை அப்படியே ரோட்டவில் அடிச்சு விடுவோம்.
ம். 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 ம்.
அடித்தா பேருந்து அதை கொஞ்சம் காணியாக ஆற விடுறோம்.
ம். ம்.
ஆற விட்டு பேருந்து திருப்பி அந்த அங்காள் பொன்னாங்கண்ணி வளரைக்குள்ள இதை அந்த பொன்னாங்கண்ணியை வெட்டி ஒரு முழத்தில் ஒரு துண்டு போடுறோம்.
ம். ம்.
துண்டு போட்டு பெண் திருப்பி நடுறோம்.
திருப்ப நடுற அந்த பொன்னாங்கண்ணி வெட்டி.
திருப்பி நட்டு நல்லா காணி ஆற போட்டு இந்த எரு எங்களை லொரியில இருந்து எருவை பறிக்கிறோம்.
ஆ. ம். ஆ.
எருவை பறிச்சு பரவி பேருந்து பாத்தி கட்டி பேருந்து திருப்பி நடுறோம்.
ஆ. இப்போ நடுப்பீங்க. ஆ.
அப்படி என்ன ஒரு 4 வட்டு 5 வட்டு வெட்டணும்.
4 வெட்டு 5 வெட்டு வெட்டலாம் ஒரு இதாண்ட.
5 வட்டு வெட்டணும்.
ஆனால் ஒரு மாதத்துல வெட்டுற அளவுக்கு வந்துடும்.
ஒரு மாதம் 26 நாள் 22 நாளில் அந்த பொன்னாங்கண்ணி இப்போ வளர்ந்துட்டு வரும்.
எல்லாம் வந்துடும் வெட்டுற அளவுக்கு. ஆ.
பாருங்க, இதெல்லாம் வளர்ந்துடும்.
வளர்ந்துட்டு. எத்தனை வருஷமா தோட்ட வேலை செய்கிறீங்க நீங்கள்?
நான் இப்போ 14 வயசில் வலிக்கிறேன்.
14 வயசில் தோட்ட வேலையை வலிக்கிட்டீங்க. ஆ.
என்ன எந்த எந்த எண்டாக்கு எந்த பிறந்த நாள் எந்த பிறந்த நாள்
ஆ, உங்களோட பிறந்த நாள் வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே.
ஓகே.
ஆ, வந்து பார்த்தீங்களா உங்களோட பிறந்த நாள் வந்து?
பாவாண்ட பிறந்த நாள்.
ஆ, பிறந்த நாள் வந்து வந்திருக்கிறோம் உங்கள்கிட்ட உங்களோட இதுன்றது போட்டு ம்.
பாவாண்ட பிறந்த நாள் 11ஆம் மாதம் 21ஆம் தேதி தான் நான் பிறந்தேன்.
பிறந்த ஆ.
பார்த்தீங்களா?
ம், அந்த அன்று நாங்கள் வந்திருக்கிறோம். அப்போ இது இப்போ நேற்றும் பட்டுனீங்க இன்றைக்கும் பட்டுறீங்களா? எத்தனை பரப்பில் செய்கிறீங்களா இது?
இது வந்து நான் சம்பளத்துக்கு வேலை சம்பளத்துக்கு வேலை.
ஆ, இங்கே சம்பளத்தை நிற்கிறீங்க. ஆ.
இதை தம்பியாரோட இன்னொரு தோட்டம் அந்த இடம் அதில் இருக்கு.
ஆ, அங்கே இருக்கு. ஆ.
அதில் கத்தரி தோட்டம் கிடக்கு.
ஆ.
இதை கச்சான் போட்டு கொடுத்தான்.
ஆ.
அதெல்லாம் நான் தான் செய்து கொடுப்பேன்.
செய்து கொடுப்பீங்க.
செய்து கொடுப்பேன். சம்பளம் இதெல்லாம் எனக்கு சம்பளம்
ஆ. சரி. ஆ, உங்களோட சொந்த இடம் இதுதானா?
கட்டுரை கட்டுரை கிட்ட தான்
கட்டுவிட கட்டுரை இதுதான் ஏரியா உங்களோட ஏரியா?
ஓ, நான் எந்த சொந்த இடம் விடவா நடிவண்டா கட்டு.
பிரச்சனை இளவாறு. ஆ, கல்யாணம் பண்ண இங்கே.
ஓ,
ஆ. ம். அப்போ உங்களுக்கு இது விருப்பம், இந்த தோட்ட வேலைன்றா விருப்பம். தோட்ட வேலையை தான் விருப்பம்.
தோட்ட வேலைன்னா எனக்கு சரியான இது. வேறு ஒரு வேலைக்கும் போக மாட்டேன்.
போக மாட்டேங்க, தோட்ட வேலை தான். மற்ற இது அந்த தோட்ட இதில் அந்த பொன்னாங்கண்ணி வெட்டுறலாம் என்ன பண்ண, அந்த தண்ணி கீழே வச்சு வெட்டுறது, அப்படி மேலே வச்சு வெட்டுறது, அது என்ன பண்ணுறீங்க? ம், அது எப்படி நீங்கள் வெட்டுறீங்க? தண்ணீரை கீழே வச்சு.
பார்த்தீங்கன்னா என்ன தண்ணி மேலே தட்டி தான் வெட்டுவோம்.
ஆ. மேலே தண்ணிக்கு மேலே எடுத்து வெட்டுவீனமா?
தண்ணிக்கு மேலே தட்டி தான் வெட்டுவோம். தண்ணி வந்து வெட்டும்.
தண்ணிக்குள்ளே வச்சு கணக்காக வெட்டி எடுவீங்க.
தண்ணிக்கு வடி வர நான் உதாரி போட்டு கொடுத்தோம் பார்த்தீங்க.
ஓ. ம்.
ஒரு முளை தண்ணி நின்றாங்க, இவ்வளோ தண்ணி நின்றாங்க, அப்படி தண்ணி வெட்டுவோம்.
ம். ம். ம்.
அது அனுபவம்.
ம்.
அனுபவத்தில் அப்படி.
இது பொன்னாங்கானி வெட்டினா அது ஒரு கஷ்டம் பண்ணுவோம் பார்ப்போம் வாங்க. சித்துக்காலம் போக வேண்டியா. வா விட்டுட்டேன். இப்போ நாங்கள் பொன்னாங்கானி வெட்டினோம். பொன்னாங்கானி வெட்டுறதை ஒருக்கா பார்ப்போம் அப்படி என்ன மாதிரி சொல்லி வெட்டுறத. இப்போ பொன்னாங்கானில் என்னென்ன பிரச்சனை இருக்குது? இப்போ நீங்கள் பொன்னாங்கானி நட்ட அப்புறம் என்னென்ன பிரச்சனை வேறு புல்லுகள் வளர்றா அப்படி?
புல் வளர்க்க நாங்கள் புல்லு பிடுங்குவோம், இந்த பசலை போடுவோம்.
ஆ. ஒருக்கா அப்படிங்கன்னா சரியா புல்லு அப்புறம் புல்லை இது வளர்ந்துட்டுனா அப்புறம் பிரச்சனை இல்லை அப்படியா?
மருந்து ஒன்று மடிக்கிறது.
மருந்து அடிக்கிறீங்க. பொன்னாங்கண்ணி இப்போ உங்களுக்கு வெயில் டைமிலே இந்த இப்படி மழை காலங்களிலே சுகம் எப்படி, எந்த டைமுக்குள்ள வளர்ற சுகமாக இருக்கு?
வெயில் காலத்தில் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்.
இதெல்லாம் கொஞ்சம் கூட செலவு பண்ணித்தான் பொன்னாங்கண்ணி வெட்டவோம்.
பொன்னாங்கண்ணி வந்து இப்போ ஒரு ரெண்டு பேரப்பு வெட்டோம்னா எத்தனை பேர் வேணும்? எவ்வளோ நேரம் எடுக்கும் ரெண்டு பேரப்பில் பொன்னாங்கண்ணி வெட்ட போறீங்கன்னு சொன்னால்?
எங்களும் பிடி கணக்கு தான். பிடி கணக்கு தானே.
ஒரு பிடிக்கு விளாண்டு சொல்லி.
பிடி கணக்கு எங்களுக்கு, பிடி கணக்கு எங்களுக்கு முற்றாக ஆகும்.
இப்போ இவ்வளோ தேசம் பட்டுறோம்னா எவ்வளோ நேரத்தில் வெட்டலாம்?
எங்களுக்கு ஒரு தெல்லுக்கு இதில் 200 ரூபாய் இவ்வளோ வேண்டாம்.
ம்.
ஒரு ஆளுக்கு அவர் வியாபாரி ஃபோன் அடித்து சொல்லுவார்.
ம்.
ஃபோன் அடிச்சு சொன்னால் எங்களுக்கு 100 கோடி 100 கோடி வேணுமென்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி வெட்டி போட்டு பாரு.
ம். சரி, ஓகே ஐயா, நன்றியா. ஓகே. 60 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரையும் போகுது பொன்னாங்கண்ணி இப்படி சந்தையில் சந்தை மதிப்பு அந்த விலை போகுது. ஆனால் நாங்கள் வந்து அதை பேரம் பேசுவோம், சந்தையில் போய் நின்று விலை குறைக்க சொல்லி பேரம் பேசுவோம். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தான் விவசாயிகள் இந்த மழை வெள்ளத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படணும்னு சொல்லி தெரியுது.
நாங்கள் பெரும்பாலும் அந்த பேரம் பேசாமல் அவர்கிட்ட வேண்டுறது அவருக்கு ஒரு உதவியாக இருக்கும். இந்த மழை விட்ட கப்புக்குள்ளே தான் அவ வந்து இந்த இதை வெட்டினோம். ஏண்டா அதை அழுகாமல் பாதுகாக்கணுமன்றதுக்காண்டி மழை விட்ட அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளான் இது வெட்டினோம். இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி நிற்கிது. இந்த பொன்னாங்கண்ணி வயலுக்கு பின்னால் வந்து இன்னும் வந்து முழங்கால் அதுக்கு மேலே எல்லாம் வெள்ளம் நிற்கிது. விவசாயியை நாங்கள் வாழ வைப்போம். அது எல்லாருக்குமே அது நல்ல விஷயம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறது உங்கள் அதீதன்.